நாங்கள் எருக்கம்பட்டு அடுத்து கோட்டையூர்லேருந்து பேசுகிறோம் சார். இந்த மாதிரி யானைங்க வந்து ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் வந்து நிறைய சாதாரணம் பண்ணிட்டு போயிடுச்சு. ஒன்றரை ஏக்கரை நிலம் நாங்கள் நூறு செடிக்கு மேலே இருக்க நாங்கள் மாஞ்செடி வச்சுக்கிறோம். கல்கம்பெல்லாம் உடச்சிட்டு போயிடுச்சு. எங்களுக்கு நிறையா லட்ச ரூபாய்க்கு நிறைய செலவு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அப்படியே வயிறு எரிஞ்சுன்னு உக்காந்துக்கிறோம் சார். அது நீங்கள் தான் பார்த்து செய்யணும் சார். எங்களுக்கு முழுக்கம்மெல்லாம் போட்டு எல்லாம் உடச்சி சாத்திட்டு போயிட்டு இருக்குது சார். நாங்கள் பிள்ளையும் குட்டிமா நாங்கள் இருக்கிறோம் சார். இங்கே அத்வானத்தில் பன்னீர் ஆவடி, குரங்கு ராவடி, வழி இல்லாத வாய்க்கால் இல்லாத நாங்கள் முள்ளுலையும் கெல்லுலையும் நாங்கள் வந்து உளுந்து எழுந்து வந்து நாங்கள் ராவுலையும் பகல்லையும் காவலுக்கிறோம் சார். நீங்கள் தான் பார்த்து செய்யணும் சார் எங்களுக்கு. இது வரைக்கும் வந்து யாரும் வந்து என்ன நடவடிக்கை அவங்க எடுக்கல. யாருமே வந்து எட்டி இறங்கி பார்க்கல சார். என்ன பண்ணுறது சார்? நீங்கள் பார்த்து செய்யுங்க சார் எங்களுக்கு என்னன்னு.
வணக்கம் சார். இவங்க வந்து எங்கள் பெரியம்மா. இவங்க எங்கள் பெரியப்பா வந்து டெத் ஆகினதுக்கப்புறமா எங்கள் பெரியம்மா கடை உடம்பட்டு இவ்வளோ பெரிய மாங்காய் தோப்பு வச்சுருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட மாங்காய் செடிகள் வச்சுருக்காங்க. நிறைய டைம் வந்து யானைங்க வந்து இந்த மாதிரி நாசனம் பண்ணியிருக்கு. நிறைய டைம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட சொல்லியும் யாரும் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா நைட்டே ஒரு ரெண்டு மணி அளவில் ஒரே ஒரு யானை வந்து நிறைய மாங்காய் செடிகள்லாம் உடச்சி தென்னஞ்செடியெல்லாம் பிச்சு போட்டு ரொம்ப நாசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் எவ்வளவோ நடந்திருக்கு இந்த மாதிரி. ஆனால் அதை யார் யாரும் சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கு மேலே எடுக்கலைன்னா எப்படின்னு எங்களுக்கு தெரியல. அவங்களும் கடை உடம்பு தான் பண்ணுறாங்க. இதை நம்பி தான் அவங்க வாழ்வாதாரமே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மேலிடத்துல இதை பற்றி பேசி அவங்களுக்கு எதனா வழி வகுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க நைட்டு வந்தாங்க. யானை இருக்கிற வரையும் அவங்களால முடிஞ்ச வரையும் ஓட்டினாங்க. ஓட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பக்கத்தில் தான் இருக்குது, சுற்று வட்டாரத்தில். அது மறுபடியும் நைட்டு மறுபடியும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
பன்னி தொல்லை, குரங்கு தொல்லை எல்லாம் நிறைய சொல்லு.
அதனால் கொஞ்சம் சீக்கிரம் இது என்ன பார்த்துட்டு மேலிடத்துல சொல்லி கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதை நம்பி தான் இதை நம்பி தான் அவங்க இருக்கிறாங்க.
கடன்பட்டு வெட்டிக்கு வாங்கி செஞ்சுன்னுக்குறோம்.
வேறு எந்த தொழிலும் அவங்களுக்கு இல்லை. இதுதான் அவங்களுக்கு வாழ்வாதாரம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து சீக்கிரம் இதுக்கு எதனா ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.